மிகப்பெரிய கப்பல் ஒண்ணு அதோட இயந்திரம் பழுதுபட்டதால கரையை விட்டு நகராம நிக்குது. அங்க இருக்க கப்பலோட பொறியாளர்கள் யாராலையுமே அந்த பழுதை சரி செய்ய முடியல. அப்போ அந்த கப்பலோட முதலாளி இருபது வருஷத்துக்கு மேலான அனுபவம் உள்ள ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியரை அதுல உள்ள பழுதை சரி பண்றதுக்கு நியமிக்கிறாரு. அந்த இன்ஜினியர் வந்ததுமே கப்பலை முழுமையா சுத்தி பாக்குறாரு. அதுக்கு பிறகு ஒரு சுத்தியலை எடுத்து ஒரு பகுதியில ஒரு தட்டு தட்டுறாரு. உடனே அந்த கப்பல் பழுது நீங்கி ஓட ஆரம்பிக்குது. கப்பல் அதோட இயல்பு நிலைக்கும் திரும்புது. ஒரு வாரத்துக்கு பிறகு வேலை பார்த்த பொறியாளர் அந்த கப்பலோட முதலாளிக்கு தன்னோட வேலைக்கான ரசீதை அனுப்புறாரு. அந்த ரசீதுல கப்பலுக்கு வேலை பார்த்த தொகை ரூபாய் ரெண்டு லட்சம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. அதை பார்த்த கப்பல் முதலாளி ஷாக் ஆகி தொகை அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட அதுக்கான கணக்கை கேக்குறாரு. அதுக்கு பிறகு மீண்டும் அந்த பொறியாளர் விரிவான ஒரு ரசீதை கப்பலோட முதலாளிக்கு அனுப்புறாரு. அதுல கப்பல்ல சுத்தி எடுத்து தட்டுறதுக்கு ரெண்டாயிரம், அதுல சுத்தில எடுத்து எங்க தட்டணும் எப்படி தட்டணும் அப்படிங்கறத தெரிஞ்சு வச்சுக்கிட்டதுக்கு ரூபாய் ஒரு லட்சத்து தொண்ணூத்தி எட்டாயிரம் அப்படின்னு குறிப்பிட்டிருந்தாரு. அதோட அவர் ஒரு பதிலையும் சொல்றாரு. அதாவது நான் ஒரு வேலையை முப்பது நிமிஷத்துல செய்யறேன் அப்படின்னா அதை கத்துக்கிறதுக்கு எனக்கு இருபது வருஷம் கடுமையான உழைப்பு தேவைப்பட்டிருக்கு. அந்த அனுபவத்துல நான் ஒருவருக்கு வேலை செய்யறப்போ என்னோட ரசீது நிமிடத்திற்காக இருக்காது, வருஷத்துக்காக தான் இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, எப்போதுமே ஒருவரோட நிபுணத்துவம் மற்றும் அனுபவத்தின் மதிப்பை அங்கீகரிக்கணும். ஏன்னா அது அவங்களோட பல ஆண்டுகால கடுமையான உழைப்போட உச்சமா தான் இருக்கும்.